அன்னதானம் வழங்கி உள்ள என்னை விட யார் பேச முடியும்? நான் படம் பார்த்துட்டேன், நான் சொல்லணும். ஐயா அவருடைய ஆதங்கத்தை வந்து சொல்லிட்டாங்க. இந்த மேடையில் ஐயாக்கு அறிவுரை சொல்றதும் கிடையாது. நான் அவர் முன்னாடி வளர்ந்த பையன். என்னுடைய பேர் மூர்த்தி தேவர். படம் பார்த்தேன். அதாவது என்னுடைய தலைமுறைக்கு படம் சரியாக இருக்கு. என்னுடைய தலைமுறை ஏன் பார்வை ஐயாவுடைய வயதுக்கு, ஏன்னா நான் உணவு வகையிலும் என்னுடைய ஒரு சில விஷயங்களும் என்னுடைய மாறுபாடுகளும் ஐயாவுடைய வயது பார்வை அவங்களுடைய எக்ஸாக்டா இருக்கும்னு நினைக்கிறாங்க. சத்தியமா சொல்றேன், எந்த தேவனாலும் இந்த படத்தை எடுக்க முடியாது. நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு ஒரு இயக்குனர், ஒரு நிறைய மேடையில வீட்டு இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி எல்லாருமே பிற சமூகத்துக்காரங்க. சத்தியமா நாங்க வெட்கப்படுறோம். இன்னைக்கு இந்த சமுதாயத்துல நாங்க கோடி கோடியா அன்னதானம் பண்றது, விழாக்கள் போ இந்த படம் எடுக்கணுங்க அறிவு எங்களுக்கு இருந்துச்சா? யாரா செஞ்சோமா? அத எந்த தேவர்கள் உருவத்துல கொண்டு வந்து ஒரு தேவரை காட்டிருக்காருல, நான் தேவரை பார்க்கல. ஆனா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாக என்னுடைய தாத்தா காலத்துல இருந்து ஐயா நவமணி ஐயாக்கு தெரியும், நாங்க இந்த சமூகத்துக்கு எவ்வளவு தென்பகுதியில எங்க குடும்பத்தினர் வந்து சமூகத்துக்காக பாடுபடுவோம் என்று ஐயா நவமணி ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்றேன், என்னுடைய பார்வைக்கு ஐயா வந்து எக்ஸாக்டா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் சினிமா ரொம்ப எக்ஸாக்டா இருக்க முடியாது. ஏன்னா ஒரு பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு வந்து நம்மளை கொண்டு போறங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அத கண்டிப்பா இந்த படக்குழுவினர் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்றேன். தென்பகுதியில ஐயாவுடைய ஆதங்கத்தை ஒரு சில விஷயங்களை வந்து, ஏன்னா is senior, அவங்க ஒரு பெரிய ஆளுக்கிறதுனால என்னுடைய பேச்சை கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சத்தியமா இல்லையா, உங்களை உதாசனப்படுத்தணும். இன்னைக்கு இந்த உழைப்பு, இந்த மேடை உங்களுக்கான மேடை. ஏன்னா நீங்க எழுதி கொடுத்த ஒவ்வொரு வைர வரிகளை முன்னிறுத்தி தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் அவங்க அந்த காலகட்டத்துக்கு தகுந்தவாறு எக்ஸாக்டா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயம் சொன்னா கான்ட்ரவர்சியா போயிரும்ல. அதனால சத்தியமா சொல்றேன் ஐயா, தேவரான சொல்றேன், இந்த படத்தை எடுக்கக்கூடிய எந்த தேவா சொல்லுங்க, பல்லாயிரம் கோடி வச்சிருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாய தொழிலதிபர் எவனா செய்ய முடியுமா? அதை இன்னைக்கு செஞ்சிருக்கார். ஒரு சென்னை மாவட்டத்தில் பிறந்திருக்கார், தென்பகுதியில வேற சமுதாயத்தை பிறந்த சென்னை மாநிலத்துல பிறந்த ஒரு ப்ரொடியூசர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கார். அண்ணன் அரவிந்தராஜ் அண்ணன் அவர்லாம் அப்ப உள்ள ஒரு பெரிய டைரக்டர். நீங்க நீங்க கொடுத்தக்கூடிய கொடுக்கக்கூடிய அந்த ஐயாவுடைய வரலாறு மிக சிறப்பாக சத்தியமா படம் அருமையா வந்திருக்கு. இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கணும்னா அவன் தேவனே கிடையாது நான் சொல்லுவேன். சும்மா மீசை முறுக்கிட்டு மூணு கோடி தேவமா இருக்கும், மூணு கோடி தேவமா இருப்பாங்கன்னா ஒரு கோடி தேவமா தியேட்டர்ல போய் பாரு. நீ நல்ல ஆத்தால பிறந்த இந்த தேவரை இந்த படத்தை போய் தியேட்டர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி. தென்பகுதியிலே, குறிப்பாக தென்பகுதியிலே இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். எங்களுடைய முக்குலத்தோர் சமூகம் இந்த படக்குழுவினருக்கு நன்றி கடன் பட்டிருக்கும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதான் சாதகண்டி வரல.
அண்ணா, அண்ணா, சத்யாண்ணா.